அடுத்தபடியாக விருதுகளை வழங்குவதற்கு திருமிகு மேனகா சந்திரசேகர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். தொழில் முனைவோர், நாட்டு மருந்து பொருட்களில் நவீனத்தை புகுத்தி வெற்றி கண்டவர் திருமதி மேனகா சந்திரசேகர். மாற்றி யோசித்தால் வானம் வசப்படும் என்கிற விதைக்கு சொந்தக்காரர். மண்ணுக்குள் புதையுண்ட விதை மண்ணை முட்டி முட்டி வெளியேறுவதைப் போல தன் முயற்சிகளில் வெற்றி கண்டவர். நாட்டு மருந்துகளுக்கென தனிச்சந்தையை உருவாக்கும் லட்சியத்தில் பயணிக்கும் மேனகா அவர்களை விருது கொடுக்க அன்போடு அழைக்கிறோம். விருதை பெற்றுக் கொள்வதற்காக திருமிகு மணிமேகலை அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். உமன் ஆஃப் கரேஜ் அவார்ட் என்கிற விருதை பெற்றுக் கொள்வதற்காக அவரை அன்போடு மேடை அழைக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். திருமிகு மணிமேகலை அவர்களோ சமூக சேவை செய்வதே வாழ்வின் லட்சியமாக வாழ்ந்து வருகிறார். சிறு வயது முதலே பிறருக்கு உதவுவதையும் பிறருக்காக போராடுவதையும் கடமையாக கொண்டிருக்கிறார். அக்ஷயா ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பின் மூலம் பல்வேறு உதவிகளை செய்து வரும் மணிமேகலை முழுக்க முழுக்க அவருடைய மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பணத்தில் தான் இந்த உதவிகளை செய்து வருகிறார். 6 அரசு பள்ளிகளை தத்தெடுத்தும் 2 அரசு மருத்துவமனைகளை தத்தெடுத்தும் உதவி வருகிறார். மற்றவர்களுக்கு உதவுவதே தன் மகிழ்ச்சி என வாழ்ந்து வரும் மணிமேகலை அவர்களுக்கு பல்வேறு அமைப்புகள் விருதுகளை வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறது. முத்தாய்ப்பாக இந்த விருதை வழங்குவதில் ஜேடன் புரொடக்ஷன் பெருமை கொள்கிறது.